வணக்கம் நண்பர்களே, இன்று முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக நாம் பேச இருக்கின்றோம். இந்த கள்ளக்குறிச்சியில் இடம்பெற்ற, தமிழகத்தில் கள்ளக்குறிச்சியில் இடம்பெற்ற கள்ளச்சாராய சாவு தொடர்பாக பல செய்திகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆரம்பத்தில் 72 பேர் கள்ளக்குறிச்சி, சேலம், பாண்டிச்சேரி, விழுப்புரம் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டார்கள். இது நடந்தது ஜூன் மாதம் 20ஆம் தேதி. ஏன் நான் இதை சொல்கின்றேன் என்றால், அடுத்து வரப்போகின்ற செய்தி மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஆகவே இந்த மெத்தனால் விபத்துக்கள் அல்லது அதை அருந்தியதால் ஏற்படுகின்ற மரணங்கள் மிக அதிகமாக நடைபெற்று வருகின்றன, இடம்பெற்று வருகின்றன. அதன் காரணத்தினால் இப்பொழுது ஐரோப்பா முழுவதும் பெரும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று இப்பொழுது அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் லாவோஸ் நாட்டின் மெத்தனால் விஷத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பெரும் அதிர்ச்சியை ஐரோப்பிய நாடுகளிலே ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லாம் சின்ன ஆக்கள், 18, 20, 25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், பெண்கள் 5 பேர், 6வது ஒரு ஆண். இப்ப லாவோஸ் நாட்டின் வாங் வியாங் நகரில் உள்ள உள்ளூர் மதுபான கடையில் வழங்கப்பட்ட இலவசமான மதுபானத்தை அவர்கள் குடித்திருக்கிறார்கள். சும்மா போர் நேரம் சாம்பிளுக்கு கொடுக்கிற நேரத்தில் அதை எடுத்து குடித்திருக்கிறார்கள். அது பார்த்தா அது மெத்தனால் விஷம் பாதிக்கப்பட்டு அவர்கள் ஆரம்பத்தில் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இதுல 6 பிரித்தானிய சுற்றுலா பயணிகள் மெத்தனால் விஷத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவரான பிரித்தானிய பெண் சுற்றுலா பயணி சிமோன் ஒயிட் 28 வயசு உயிரிழந்ததாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அவருக்கு முதல் ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னை சேர்ந்த பியான்கோ ஜோன்ஸ் 19 வயது, மற்றதும் 20 வயது மதிக்கத்தக்க 2 டெனிஷ் பெண்கள் மற்றும் 56 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர், அமெரிக்க பெண். ஆகவே ஏற்கனவே 4 பேர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. இப்பொழுது 6 பேர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப இலவசமா என்ன கொடுத்தாலும் அதனை குடித்து விட்டு போகின்ற சுற்றுலா பயணிகளுடைய நிலைமை மிக பெரும் கவலைக்கிடமாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது மெத்தனால் பற்றிய மிகப்பெரிய பேச்சு எல்லா தொலைக்காட்சிகளிலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல இந்த பேச்சு தான் இப்பொழுது அடிபட்டு கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இறந்தவர்கள் உடைய தோற்றங்களை பார்த்தா எல்லாம் இளையவர்கள். ஆகவே இவர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டு விட்டார்கள்.
இது ஒரு பெரும் அதிர்வலையை இங்கே ஏற்படுத்தி இருக்கிறது. எங்க இந்த லாவோஸ் இருக்குது என்று நீங்க பாத்தீங்கன்னா, இங்கே தாய்லாந்திற்கு மேலாக இந்த லாவோஸ் இருக்கிறது. ஆகவே இந்த இடம் வாங் வியாங் நகரில் உள்ள உள்ளூர் மதுபான சாலை. இதுல முக்கியமாக இளைஞர்கள் தான் இதனை பாதிக்கின்றார்கள். அங்க சுற்றுலா பயணிகள் அதிகமாக செல்கின்ற இடம். மெத்தனால் என்பது ஆன்டிஃப்ரீஸ் மற்றும் விண்ட்ஷீல்ட் வாஷர் திரவத்தில் காணப்படுகின்ற ஒரு தொழில்துறை ரசாயனம். இப்ப அது ஒரு தொழில்துறைக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு ரசாயனம். இது மனிதர் நுகர்வதற்காக அல்ல, அதிக நச்சுத்தன்மை கொண்ட ஒரு விடயம். இதைத்தான் கள்ளக்குறிச்சியில அதிகமாக கள்ளச்சாராயத்துல இத கலந்து கசிப்புல கலந்து வித்ததன் காரணத்தினால்தான் அவர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்தார்கள். இப்பொழுது சிபிஐ விசாரணைக்கு TAMILNADU அரசு உத்தரவிட்டிருக்கிறது. ஆனா என்னவா இருந்தாலும் போன உயிர் திரும்பி வர போகின்ற இல்லையே. ஆகவே இந்த விஷயங்களை நாங்க கவனமா இருக்கணும். போற இடங்கள்ல தார எல்லாத்தையும் வாங்கி குடிக்க கூடாது என்பதற்கு இது நல்ல உதாரணம். இது சிறிய அளவில் குடிப்பது கூட தீங்கு விளைவிக்கும். அதாவது பூட்லெக் ஸ்பிரிட்டின் சில ஷொட்டுகள் உயிருக்கு ஆபத்தானவை. சில ஷொட்டுன்னா தெரியும், அது குடிக்கிறார்களுக்கு தெரியும். மெத்தனால் உங்களை என்ன செய்கிறது என்று இங்கே பிரிட்டிஷில் தற்பொழுது ஆராய தொடங்கி இருக்கிறார்கள். மெத்தனால் எப்படி எப்படியெல்லாம் உங்களை பாதிக்கும் என்று ஆராய தொடங்கி இருக்கிறார்கள். இது ஆல்கஹால் போல தோற்றமளிக்கிறது, சுவைக்கிறது. முதல் விளைவுகள் ஒரே மாதிரியானவையா இருக்கும். என்ன, மது குடித்தா எப்படி இருக்குமோ, மயக்கம் இருக்குமோ அதே போல இருக்கும். ஆனால் இந்த போதை கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய வேலையை காட்ட தொடங்கிவிடும். ஆரம்பத்தில் குடிக்கிறவர்கள் இதனை தவறாக உணர மாட்டார்கள். சில மணி நேரங்களுக்கு பிறகு கல்லீரலில், ஏன்னா கல்லீரல் ஆல்கஹாலை உடைக்கிறது, உடைப்பதன் மூலம் அதை அகற்ற முயற்சிப்பதால் தான் இங்க மிகப்பெரிய தீங்கு ஏற்படுகிறது. இது மூளையில எப்படி இந்த மெத்தனால் பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்ற மாற்றங்களை இங்கே ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த வளர்சிதை மாற்றம் ஃபோமோல்டிஹைட், ஃபோமேட் மற்றும் ஃபோமிக் அமிலம் எனப்படும் நச்சு துணை தயாரிப்புகளை உள்ளுக்குள்ளேயே உருவாக்குது. அது இவை நரம்புகள் மற்றும் உறுப்புகளை தாக்கி குருட்டுத்தன்மை, கோமா மற்றும் மரணத்திற்கும் வழிவகுக்கும். 6 பேர் இப்பொழுது இறந்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இன்னும் எத்தனை பேர் இறக்கப் போகின்றார்களோ தெரியவில்லை. நியூகேஸ் பல்கலைக்கழகத்தின் மூத்த விரிவுரையாளர் டாக்டர் கிறிஸ்டோபர் மோரிஸ் கூறும் பொழுது, உற்பத்தி செய்யப்படும் முக்கிய நச்சுத்தன்மையான ஃபோமேட் சயனைட்டுக்கு ஒத்த வழியில் செயல்படுகிறது. சயனைட் தமிழர்களுக்கு மிக பரிச்சயமான ஒரு விஷயம். ஆகவே சயனைட் கடிச்ச உடனே அல்லது குடித்த உடனே இறந்து விடுவார்கள். ஆகவே சயனைட் போல இந்த மெத்தனால் தொழிற்படுகிறது. இது இந்த தாய்லாந்தில் எல்லா இடங்களிலும் இது கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப உயிரணுக்களில் ஆற்றல் உற்பத்தியை நிறுத்துகிறது. மேலும் மூளை இதற்கு மிகவும் பாதிக்கப்படக்கூடியதாக தெரிகிறது. ஆகவே மூளை பாதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. மூளையின் பகுதிகள் சேதமடைவதற்கு வழிவகுக்கிறது. கண்களும் நேரடியாக பாதிக்கப்படுகிறது. மேலும் இது அதிக அளவு போனால் குருட்டு தன்மையை ஏற்படுத்தும். இதுவரை பாதிக்கப்பட்ட 6 பேரில், மரணமடைந்த 6 பேரில் 5 பேர் பெண்கள். போரிடங்கள் எல்லாம் வாங்கி குடிச்சு இந்த நிலைமைக்கு வந்துட்டது. அதுல 6 பேர் பெண்கள். ஆல்கஹாலை போலவே எடை குறைவாக இருந்தால் கொடுக்கப்பட்ட அளவு அதிகமாக பாதிக்கப்படும் என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். மெத்தனால் நச்சுத்தன்மையானது நீங்கள் பெறுகின்ற, நீங்கள் குடிக்கின்ற அளவை பொறுத்து, மற்றது உடம்பு எப்படி கையாளுகிறது, அதாவது எப்படி அதை உடைக்கிறதுக்கு பார்க்கிறது என்பது தொடர்பாகவே அந்த பாதிப்பு இருக்கும் என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். மெத்தனால் நச்சுத்தன்மையை கண்காணிக்கின்ற MSF, medicine chance ஃபிரான்ஸ்டர்ஸ், அது பிரெஞ்சில் எழுதியிருக்கிறார்கள். MSF சேர்ந்த குண்ட் எரிக் ஹுத்துவா அவர் சொல்கின்றார், உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் சுகாதார பணியாளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆகவே இனி இது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று. இப்ப ஐரோப்பாவுக்கு வந்தா அது மிக முக்கியமான ஒரு விடயம். ஆசிய நாடுகள்ல செத்து போனா ஏழைகள் செத்து போன விஷயம். ஆகவே இந்த ரெண்டுக்கும் மிகப்பெரிய, இப்பதான் இங்க ஆய்வுகளை செஞ்சு கவனமா இருங்கோன்னு நீ அதுக்கு வேற அட்வர்டைஸ்மெண்ட் போட வேண்டிய ஒரு நிலைமை இருப்பதாகவே தற்பொழுது தெரிகிறது. எனவே இப்ப ஐரோப்பிய நாடுகள், வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல ஒருத்தர் இறந்து விட்டாருன்னா அது ஏன் இறந்தார், எதுக்காக இறந்தார்? இப்ப அங்க TAMILNADU, இலங்கை போன்ற நாடுகள்ல கள்ளசாராயம் குடித்து இறந்து விட்டால் அதை பற்றி கவனிக்கிறதுக்கே யாரும் இல்லை. ஆகவே இந்த இடங்களுக்கு போகிறவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுகிறது. அடுத்தது, உண்மையில் நோய்வாய்ப்படும் வரை அறிகுறிகள் தெரியாது, மயக்கமா இருக்கும், சாராயம் குடிச்ச மாதிரி இருக்கும். மெத்தனால் விஷம் எவ்வாறு சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்றால், விஷம் என்பது மருத்துவ அவசர நிலை மற்றும் மருத்துவமனையிலே ANDல சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார்கள். கொடுக்கப்படும் மருந்துகள் முக்கியமான மருந்துகள். அதே போல ரத்தத்தை சுத்தப்படுத்த வேண்டும், அது முக்கியமான ஒரு விஷயம். இப்படி நிறைய பிரச்சனை வரும் மெத்தனால் குடித்தால். இப்ப சில சந்தர்ப்பங்களில் மெத்தனால் அல்லது எத்தனால், மெத்தனால் எத்தனால் ரெண்டும் தான், அதையே கொடுத்து அந்த அது டாக்டர் மாதிரி தான் கொடுக்கணும். இப்ப ஏன்னா மெத்தனால் குடித்து வந்து பாதிக்கப்பட்டவருக்கு எத்தனால் கொடுக்கலாம் என்றாங்க. அதாவது மது கொடுக்கலாம் என்று சொல்கின்றார்கள். ஆனா அது வந்து நாங்க கொடுக்க கூடாது, அது வைத்தியர்கள் அந்த அளவை பார்த்து கொடுக்க வேண்டிய வழிமுறையில அவர்கள் கொடுப்பார்கள். ஆகவே இதை கவனமாக கையாள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். லீட்ஸ் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இங்கே இங்கிலாந்தில் சுற்றுச்சூழல் நச்சுயியல் நிபுணரான பேராசிரியர் அலஸ்டர் ஹே சொல்லும் பொழுது, எத்தனால் ஒரு போட்டி தடுப்பானாக செயல்படுகிறது. இது மெத்தனால் முறிவை தடுக்கிறது. ஆனால் குறிப்பிடத்தக்க அளவு மெதுவாக மெதுவாக குறைக்க வேண்டும். உடல், நுரையீரல் மற்றும் சிறுநீரகங்கள் வழியாக மெத்தனாலை வெளியேற்ற அனுமதிக்க வேண்டும், வியர்வை மூலம் வெளியேற்ற அனுமதிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் மெத்தனாலை உட்கொண்ட பிறகு விரைவாக உதவி பெறணும், சிகிச்சை பெறணும். உயிர் பிழைப்பதற்கான வாய்ப்புகள் மிக விரைவாக சிகிச்சை பெற்றால் மட்டுமே கிடைக்கும் என்று சொல்கின்றார். இப்ப நீங்க முன்கூட்டியே மருத்துவமனைக்கு சென்றால் எல்லா பாதிப்புகளையும் எளிதாக்கலாம் மற்றும் அந்த மருத்துவமனையில் தேவையான சிகிச்சை இருக்கும். ஆகவே மிக குறைந்த வீதத்தில் மெத்தனால் குடித்தாலும் இறக்கக்கூடிய ஆபத்து இருக்கிறது. மிக முக்கியமான மாற்று மருந்து வழக்கமான ஆல்கஹால் தான். ஆனால் மெத்தனால் விஷயத்தை உல்லாச பயணிகள் தவிர்க்க வேண்டும். அதுக்கு MFS சொல்கிறது, பெரும்பாலான மெத்தனால் விஷம் ஆசியாவில், விஷ மரணம் ஆசியாவில தான் நிகழ்கிறது. ஆனால் சில இடங்கள் ஆப்பிரிக்காவில மற்றும் லத்தீன் அமெரிக்காவிலும் நிகழ்கின்றன என்று MSF சொல்கின்றது. ஆகவே இதை கவனிக்க வேண்டிய விஷயம். Indonesia, Costa Rica, Vietnam, Laos, Thailand, Cambodia, Turkey, Greece, இங்கெல்லாம் மெத்தனால் தாராளமாக கிடைக்குது, மலிவு விலை கிடைக்குது. சில நேரம் அவங்க இலவசமாவே தருவார்கள். கவனமாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். டாக்டர் ஹோப்டா தெரிவிக்கும் பொழுது, பெரும்பாலும் லாப நோக்கங்களுக்காக மெத்தனால் ஆல்கஹால்ல கலக்கப்படுகிறது. என்னன்னா அது அவசரமாக போதை ஏற்றக்கூடியதாக இருக்கிறது மற்றும் மலிவாக கிடைக்கிறது. அதானே இப்ப இங்க நடக்கிற விஷயம். கள்ளக்குறிச்சி நடந்த விஷயம் என்னன்னா, பாண்டிச்சேரியிலிருந்து மெத்தனாலை கொண்டாந்து கள்ளச்சாராயத்துல கசிப்புல கலந்து கொடுத்ததாலதான் நூற்றுக்கணக்கான மரணங்கள், மிகப்பெரிய பிரச்சனை ஆகிவிட்டது. நிறைய பேர், நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து விட்டார்கள். அதுக்கு பிறகு இப்பொழுது சிபிஐ விசாரணை செய்து என்ன பிரயோசனம் என்கின்ற கேள்வி இருக்கிறது. அடுத்தது, இப்பொழுது இந்த பாரம்பரிய எத்தனால் நொதித்தல் பொழுது நுண்ணுயிரிகளை மாசுபடுத்துவதன் மூலம் அதிகளவு மெத்தனால் உற்பத்தி செய்யப்படுகின்றன. உற்பத்தி தொடர்பாக அவங்க டாக்டர் ஹோவ்டா சொல்றார். இப்ப யூகே வெளியுறவு அலுவலகம் டூரிஸ்டுகளுக்கு, பயணிகளுக்கு அறிவுறுத்துகிறது. குறிப்பாக இலவசமாக அல்லது ஸ்பிரிட் சார்ந்த பானங்களை வாங்கும் பொழுது கவனமாக இருங்கோ. லேபிள்கள் வாசனை அல்லது சுவை தவறாக தோன்றினால் குடிக்க வேண்டாம். இப்ப எந்தெந்த பானங்கள்ல இந்த மெத்தனால் இருக்கும் என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். என்னன்னா அது வந்து உள்ளூர் அரிசி அல்லது பனை மது அல்லது அந்த உள்ளூர்ல விற்கப்படுகின்ற அந்த கசிப்பு தான் அவர்கள் சொல்கின்றார்கள். அரிசியால செய்யப்பட்ட பானம் அல்லது பனங்கல்லு, அதுக்குள்ளேயும் மெத்தனாலை கலக்கிறாங்க. உள்ளூர் இந்த கசிப்பிலையும் மெத்தனாலை கலக்கிறார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அடுத்தது கொக்டைல் போன்ற ஆவி சார்ந்த பானங்கள்ல இதுகளை கலக்கின்றார்கள் கொக்டைல்ல. ஆகவே அது கவனமா இருக்கணும். அடுத்தது மது கடைகளுக்கு பின்னால் போலியான பிராண்ட் என்ற பெயர்ல மதுவித்தா வாங்க வேண்டாம் என்று குறிப்பிடுகின்றார்கள். மெத்தனால் விஷயத்திலிருந்து தொடர்ச்சியாக அவங்களை பாதுகாத்துக் கொள்ள வேணும். உரிமம் பெற்ற மதுக்கடைகளில் மட்டுமே அதனை வாங்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். வீட்டில் தயாரிக்கப்பட்ட மதுபானங்களை தவிர்க்கவும் மற்றும் மோசமான அச்சுத்தரம், தவறான எழுத்துப்பிழைகள் உள்ள லேபல்களை பார்க்க சொல்றாங்க. மெத்தனால் விஷத்தின் அறிகுறிகள் ஏதாவது தென்பட்டா உடனடியாக வைத்தியரை நாட சொல்றாங்க. இப்ப பிரித்தானியாவில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாம் பிரேக்கிங் நியூஸா போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த மெத்தனால் விஷம் தொடர்பான விடயங்களாகவே 6 பேர் உயிரிழந்து விட்டார்கள். உல்லாச பயணிகள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பிரித்தானியா அறிவுறுத்தல் விடுத்திருக்கிறது. ஆகவே வளர்ந்த நாடுகள்ல இந்த பிரச்சனை வந்தா அது முக்கியமான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது. ஏழை நாடுகள்ல வந்தா அது பார்க்கப்படுவதில்லை. ஆகவே இது முக்கியமான ஒரு செய்தி. மெத்தனாலை மிக அவதானமாக பார்க்க வேண்டும் என்பதுதான் பிரித்தானியா அறிவுறுத்துகின்ற செய்தியாகும்.